ஏரிஸ் ஓவர்வியூ. இன்று குடும்ப வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும். விருந்தினர்கள் வரும் சாத்தியக்கூறு உள்ளது. கேளிக்கை மனநிலை நிலவும். இந்த நேரத்தை நிம்மதியாக இருக்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்கள் மனநிலையை லகுவாக்கி மகிழ்ச்சி அளிப்பார்கள். இந்த நேரத்தை புதையலாக மாற்றி அதை நிம்மதியாக அனுபவியுங்கள். ஏரிஸ் ஹெல்த். நெருப்பு மூலம் காயம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. எனவே இன்று நெருப்பிடம் இருந்து விலகி இருக்கவும். ஹீட்டர், கம்ப்யூட்டர் போன்ற மின் சாதன பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். ஏரிஸ் ரொமான்ஸ். இன்று உங்களின் நீண்டகால நண்பரிடமிருந்து காதல் அழைப்பு வருவதைக் கண்டு வியப்படைவீர்கள். நீண்ட காலமாக மெல்ல மெல்ல துளிர்விட்ட காதல் இன்று மலரும் நாள் வந்துவிட்டது. ஏரிஸ் கெரியர். வெப் டிசைனிங் துறையில் இன்று உத்தரவாதம் அளிக்கும் நாளாகும். வெளிநாட்டு வாய்ப்புகள் வரலாம். வேலை மாற்றமும் இருக்கலாம். நிதானமாக யோசித்து சரியான வாய்ப்பை தேர்ந்தெடுங்கள். தொழில் வெற்றி உண்டாகும். ஏரிஸ் ஃபைனான்ஸ். உங்கள் தொழிலில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தை காண வேண்டும் என்றால் கடின உழைப்பு என்பது மிக அவசியம். நீங்கள் பணத்தை முதலீடு செய்யும் முறை உங்களை சுற்றி உள்ளவர்களை மிகவும் கவரும். நீங்களும் பணத்தை முதலீடு செய்வதற்கு சில நல்ல கருத்துக்களை உங்களுடைய முன்னோர்களிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். டாரஸ் ஓவர்வியூ. இன்று வீட்டில் முரண்பாடு பற்றி எச்சரிக்கையாக இருங்கள். தேவையில்லாத வீட்டுச் சச்சரவுகளில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். வீட்டு சூழ்நிலையில் ஒற்றுமை நிலவாத தன்மையை கிரகங்கள் ஏற்படுத்தி வருவதால் சண்டைகள் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. டாரஸ் ஹெல்த். இன்று இல்லம் அல்லது உங்களது பணி தொடர்பான சில விஷயங்கள் குறித்து நீங்கள் கவலை கொள்ளலாம். யோகா அல்லது தியான பயிற்சியை மேற்கொண்டு பதற்றத்தை குறையுங்கள். உங்களது மனம் அமைதியடைந்து ஆற்றல் பெறுவதை நீங்கள் காண்பீர்கள். டாரஸ் ரொமான்ஸ். இன்று உங்கள் உறவு முறையுடன் எவ்வளவு தூரம் அல்லது எவ்வளவு விரைவாகச் செல்வது என்பது குறித்து நீங்கள் சந்தேகப்பட்டால் உங்கள் நெருங்கிய தோழருடனோ அல்லது குடும்ப உறுப்பினரிடமோ கலந்தாலோசியுங்கள். உங்கள் சொந்த உள்ளுணர்வு மற்றும் உங்கள் அன்புக்குரியவரின் அறிவுரைக்கேற்ப முடிவெடுத்து அதன்படி நடங்கள். டாரஸ் கெரியர். இந்த தொழில் வாய்ப்புகள் பெருக கூட்டாளியுடன் பணிபுரிய வேண்டும். சரியான நபரை தேர்ந்தெடுத்தால் உற்பத்தியை அசாத்தியமாக பெருக்கலாம். கூட்டாளி நெறிமுறைகள் குறித்து நியாயமாகவும் தெளிவாகவும் இருங்கள். டாரஸ் ஃபைனான்ஸ். நீங்கள் இன்னும் கொஞ்ச காலத்தில் நிலம் அல்லது கட்டிடம் என்ற வகையில் ஒரு சொத்தை பெறப்போகிறீர்கள். உங்கள் முதலீடு தொடர்பான ஒப்பந்தங்கள் மற்றும் பரிவர்த்தனைகள் செய்து கொள்வதற்கு இது நல்ல தருணம். நீங்கள் நிலம் வாங்குவதாலும் கட்டிடம் வாங்குவதாலும் உங்கள் சொத்தின் மதிப்பு மிகவும் உயரும்.
ஜெமினி ஓவர்வியூ. இன்று உங்களது வாதாடும் வழக்கத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முயலுங்கள். நீங்கள் சிறிது கோபம் மூட்டப்பட்டவராக உணர்வீர்கள். அமைதியாக உங்களது வேலையை கவனியுங்கள். உங்களது குறிக்கோளை நிறைவேற்றினால் இந்த நாளின் இறுதியில் நன்றாக உணர்வீர்கள். ஜெமினி ஹெல்த். உங்களுக்கு பிரியமானவரின் உடல் நலத்தில் இன்று அக்கறை செலுத்தவும். கவலைப்படும் விதத்தில் எதுவும் இல்லை. இருப்பினும் மருத்துவ பரிசோதனை தற்போது அவர்களுக்கு தேவையாக உள்ளது. அவர்களுடன் உரிய நேரத்தை செலவிடுங்கள். எப்போதும் கவனம் செலுத்துங்கள். ஜெமினி ரொமான்ஸ். நீங்கள் பரஸ்பரம் ஒருவருக்கு ஒருவர் காட்டும் அக்கறையும் முயற்சிகளும் உங்கள் காதல் உறவில் உயிரோட்டத்தை கொண்டு வரும். ஜெமினி கெரியர். வணிகம் தொடர்பான வேலையில் இருந்தால் இன்று வேறு வேலைக்கு மாற முயற்சி செய்வீர்கள். தற்போதைய வேலையில் உள்ள அதிருப்தியால் அல்ல, சுவாரஸ்யமான புதிய வேலை வந்ததால் இந்த முடிவு. ஜெமினி ஃபைனான்ஸ். இன்று உங்களுக்கு லாபம் தரக்கூடிய தொழில் வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதன் மூலம் நீங்கள் புதிய தொடர்புகளையும் பெறலாம். நீங்கள் உங்கள் தொழிலில் பங்குதாரர்களை சேர்த்துக் கொண்டால் அது உங்கள் தொழிலில் நல்ல பலனை தரும். Cancer overview. உங்களுக்கு நெடுநாட்களாக கவலையை அளித்து வந்த வழக்கு சாதகமாக தீர்க்கப்படக்கூடும். நல்ல விஷயத்திற்காக நிலைமையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதால் சந்தோஷமடையலாம். அனுபவம் வாய்ந்த வழக்கறிஞர் அறிவு பலனை தந்துள்ளது. நிலைமையை கருத்தில் கொண்டு முன்னேற்றத்திற்கான நடவடிக்கையை எடுக்கவும். வழக்கை முடிந்ததாக நினைத்துக் கொள்ளுங்கள். Cancer health. உங்களுடைய உடல்நிலை இன்று நன்றாக உள்ளது. சுவையான உணவுகளை உட்கொள்வீர்கள். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். ஆயினும் சிறு சிறு காயங்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் சமையல் செய்யும்போது கவனமாக இருப்பது அவசியம். நெருப்பு மற்றும் சூடான பொருட்களை கவனமாக பயன்படுத்தவும். Cancer romance. கருணை மிகுந்த ஒருவரை நீங்கள் இன்று சந்திக்கலாம். அவரது நடவடிக்கையால் நீங்கள் கவரப்படுவீர்கள். அவருடன் ஏற்படுத்திக் கொள்ளும் நட்புறவு காதல் உறவாக மாறக்கூடும். பொதுவாக இன்று நீங்கள் ஒரு நல்ல பயணத்தை தொடக்குவீர்கள். Cancer career. இன்று உங்கள் அலுவலகத்தில் உங்கள் தொழிலாளர்களில் சிலர் திறமை உடையவர்களாக கண்டறிந்து அவர்களை பிரித்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சியும் பாராட்டும் அளிப்பது அவசியம். ஆக்கப்பூர்வ முறையில் அவர்களுக்கு ஆதரவு கிடைத்தால் அவர்கள் அதனால் உங்களிடம் மிகுந்த அர்ப்பணிப்பும் நேர்மையும் உடையவர்களாக இருப்பார்கள். Cancer finance. வணிக ரீதியில் அமைந்த சொத்து தொடர்பான பேச்சுக்கள் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இதனால் ஏற்படும் எதிர் விளைவுகளைப் பற்றி சிந்திக்காதீர்கள். அதே நேரத்தில் இன்றைய தினம் நீங்கள் தவிர்க்க வேண்டியது பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்வதும் மற்றும் பங்குதாரர்களை தொழிலில் ஈடுபடுத்துவதும் தான். Leo overview. இன்று பொது இடத்திலோ வீட்டிலோ முக்கியமான நிகழ்ச்சியில் பங்கு கொள்வீர்கள். இது உறவினர் இடத்திலோ சமூகத்திலோ கொண்டாடப்படும்.
அந்த நிகழ்ச்சி எல்லோரையும் கவரும். லியோ ஹெல்த். உங்களது தோற்றத்தில் நல்ல உடல்நிலை அற்புதத்தை கொண்டு வந்துள்ளது. எல்லோரும் அதை கவனிப்பார்கள். அவர்களது புகழ்ச்சியை அனுபவியுங்கள். உடல் நிலையை நன்றாக வைத்திருங்கள். லியோ ரொமான்ஸ். நீங்கள் தனி நபராக இருந்தால் உங்களுடன் நேரம் செலவழிக்க விரும்பி கோரிக்கைகள் குவியும். திறமையாக புத்திசாலித்தனமாக தேர்வு செய்யுங்கள். இந்த நாளை மகிழ்ச்சியாக அனுபவியுங்கள். லியோ கெரியர். உங்களது மனதில் வேலை வாய்ப்பு குறித்த எண்ணம் எழலாம். அதற்கு இது உகந்த நாள் அல்ல என்பதால் பொறுமையாக இருக்கவும். புதிய பாதையில் செல்லும் முன் நன்றாக விளைவுகளை ஆராய்ந்து பார்த்து முடிவெடுக்கவும். லியோ ஃபைனான்ஸ். இன்று நன்கொடை ஸ்தாபனங்களுக்கு பண வரவு இருக்கும். அவர்களுக்கு நன்கொடைகளை, புதிய திட்டங்கள் ஆகியவை கிடைக்கலாம். உங்களுக்கு வருமானம் அதிகம் கிடைக்கும் வேலையை விட்டுவிட்டு மனித வாழ்க்கைக்கு சேவை செய்யும் வேலையில் சேரலாம். வர்கோ ஓவர்வியூ. இன்று உங்களது குடும்பம் அல்லது குடும்ப வட்டாரத்தில் எதிர்மறை பழக்க வழக்கம் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். அது சிறியதாக இருக்கலாம், ஆனால் வரும் நாட்களில் மனக்கசப்பை அது ஏற்படுத்தலாம். ஆதரவாக செயல்படுங்கள். உங்களது நண்பர் மற்றும் குடும்பத்தினர் எவ்வாறு உணர்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். வர்கோ ஹெல்த். இன்று நீங்கள் அமைதியாக இருப்பதை அனைவரும் கவனிப்பார்கள். அடிமட்டத்தில் நீங்கள் மன அழுத்தத்துடனும் பதற்றமாகவும் இருக்கிறீர்கள். அதனால் மன அமைதிக்காக நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் முழுமையாக மகிழ்ச்சியை அனுபவியுங்கள். உள்ளார்ந்த அமைதியாக இருப்பதன் மூலம் சந்தோஷத்தை நீங்கள் ஏற்படுத்த முடியும். வர்கோ ரொமான்ஸ். உங்களுக்கும் உங்கள் துணைவருக்கும் இடையே அசௌகரியமான பதற்ற நிலை இருந்தால் இன்று அவை அனைத்தும் குறைந்து உங்கள் உறவில் மீண்டும் காதலை காண்பீர்கள். உங்கள் துணைவருடன் வெளிப்படையாக பேசுங்கள். மன அழுத்தம் குறைந்து வாழ்வில் மீண்டும் வசந்தம் மலரும். வர்கோ கெரியர். உங்களது தொழிலில் சரிவு ஏற்பட்டுள்ளதால் அதை ஒரு கூட்டாளித்துவத்தின் மூலமாக ஸ்திர நிலைக்கு கொண்டு வர விரும்புவீர்கள். இந்த யோசனை வெற்றியையும் நிலைத்தன்மையையும் கொடுக்கும் என்பதால் அதை உடனே அமல்படுத்துங்கள். வர்கோ ஃபைனான்ஸ். இன்று நல்ல விஷயத்திற்காக நன்கொடை வழங்கலாம். உங்களுக்கு நல்ல பரிசு ஒன்று கிடைத்துள்ளதால் நீங்கள் இதை செய்யலாம். இந்த நல்ல செயல் உங்களுக்கு வருங்காலத்தில் நன்மை பயக்கும். லிப்ரா ஓவர்வியூ. நீங்கள் வீட்டில் திருப்திகரமான நாட்களை அனுபவிப்பீர்கள். உங்களது குடும்பத்தின் அழகை நீங்கள் உணர்வீர்கள். அவர்கள் வழங்கும் ஆதரவு உங்களை நன்றி உணர்வால் நிரப்பும். உங்களது உணர்வுகளை தெரிவிக்க இது சரியான தருணம். அவர்களுக்காக சிறப்பாக எதையாவது செய்யுங்கள். லிப்ரா ஹெல்த். உங்கள் உடல் நலத்துக்கு தீங்கு வராமல் இருக்க பிரச்சனைக்குரிய இடர்பாடு மிகுந்த வேலைகளில் நீங்கள் இன்று ஈடுபட வேண்டாம். மற்றபடி பொதுவாக உங்கள் உடல்நிலை இன்று நன்றாகவே உள்ளது. பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. லிப்ரா ரொமான்ஸ். உங்களுக்கு துணை கிடைக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உங்களை ஈர்க்கும் நபரை நீங்கள் சந்திக்கக்கூடும். எதிர்பாராத சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். உங்களது உள் உணர்வை மதித்து செயல்படுங்கள்.
பணி தொடர்பான இடத்தில் உங்களது துணையை நீங்கள் சந்திக்கக்கூடும். அது மனதை கவரும் சந்திப்பாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருங்கள். லிப்ரா கெரியர். பணியில் வாய்ப்பு வளங்களை விரிவுபடுத்த முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். திறமையுடன் செயல்பட்டால் பணி வளர்ச்சி ஏற்படும். மற்றவர்களை விட உயர வேண்டுமானால் திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். லிப்ரா ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் புது ஒப்பந்தத்தில் கையொப்பமிடாமல் இருக்க வேண்டும். நீங்கள் கையொப்பமிடுவதற்கு முன் சட்ட ரீதியான நடைமுறைகளை கருத்தில் கொள்ள வேண்டும். அவ்வாறு சிந்திக்காமல் ஒரு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டால் நீங்கள் பிற்காலத்தில் நஷ்டத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். ஸ்கார்பியோ ஓவர்வியூ. நீங்கள் அனைவரும் நன்றாக இருப்பதை காண்பீர்கள். வீட்டு வாழ்க்கையை முன்னேற்ற நீங்கள் சிறப்பான முயற்சிகளை மேற்கொண்டீர்கள். இதனால் உலகின் அனைத்து மாற்றங்களும் ஏற்பட்டுள்ளது. உங்களுக்கும் உள்ளது குடும்பத்தினருக்கும் இடையே புரிந்துணர்வு வளர்கிறது. ஸ்கார்பியோ ஹெல்த். உங்களுடைய உடல்நிலை இன்று நன்றாக உள்ளது. சுவையான உணவுகளை உட்கொள்வீர்கள். மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். ஆயினும் சிறு சிறு காயங்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் சமையல் செய்யும்போது கவனமாக இருப்பது அவசியம். நெருப்பு மற்றும் சூடான பொருட்களை கவனமாக பயன்படுத்தவும். ஸ்கார்பியோ ரொமான்ஸ். முதல் காதல் என்றால் என்ன என்பது குறித்த நேரடி அனுபவத்தை இன்று பெறுவீர்கள். ஆச்சரியமான உணர்வை இது தருவதோடு நீங்கள் வாழ்நாள் முழுவதும் போற்றி பாதுகாக்கக்கூடிய அரிய பொக்கிஷத்தையும் அளிக்கும். மேலும் வாழ்க்கையை பற்றிய ஆக்கப்பூர்வ உணர்வுகளை தரும். ஸ்கார்பியோ கெரியர். உங்களின் வெற்றி திறமையை சார்ந்திருக்கிறது. பணி குறித்து உங்களது அனுபவத்தையும் பலத்தையும் பலவீனத்தையும் தெளிவுபடுத்தவும். பணியை மகிழ்ச்சியுடன் செய்தால் இலக்குகள் எட்டப்படும். ஸ்கார்பியோ ஃபைனான்ஸ். உங்களுக்கு லாபம் அதிகம் ஏற்பட்டு பணம் அதிகரிக்கும். இந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்தி புத்திசாலித்தனமான முதலீடுகளை செய்யுங்கள். பணத்தை தாறுமாறாக செலவழிக்க வேண்டாம். அதிக செலவுகளை தவிர்க்கவும். சஜிடேரியஸ் ஓவர்வியூ. உங்களுக்கு வெளிநாட்டில் நண்பர்களோ உறவினர்களோ இருந்தால் அவர்களுடன் இணையும் வாய்ப்பு உள்ளது. எதிர்பாராத விருந்தினர்கள் வீட்டில் தங்கக்கூடும் என்பதால் தயாராக இருங்கள். உங்கள் விருந்தோம்பல் பண்பு மற்றும் அன்பைக் கண்டு அவர்கள் உங்களை தங்கள் இல்லத்திற்கு வருமாறு அழைக்கலாம். சஜிடேரியஸ் ஹெல்த். மன அழுத்தத்தை போக்க ஆன்மீக வழியில் செல்வது நல்லது. மன பலத்தை அதிகரிக்க யோகாவும் தியானமும் சிறந்த வழிகளாகும். அது மனதை தெளிவாக்கி இரத்த அழுத்தத்தை குறைக்கும். சஜிடேரியஸ் ரொமான்ஸ். உங்கள் துணைவருக்கான உங்கள் உணர்வுகள் இப்போது உயர்த்தி காட்டப்பட்டுள்ளன மற்றும் நீங்களும் உங்கள் துணைவரிடமிருந்து ஏராளமான கவனிப்பை பெறுவீர்கள். நீங்கள் அன்பு உணர்வுகள் நிறைந்தவர் மற்றும் நீங்கள் அவற்றை பாதுகாப்பாக ஆதரவு சூழலில் வெளியிட வேண்டும். சஜிடேரியஸ் கெரியர். நிறுவனத்தில் பணியாற்ற விரும்பும் மாணவர்கள் இன்று சாதகமான உணர்வுடன் இருப்பார்கள். உங்களுக்கு பல்வேறு வாய்ப்புகள் வந்திருப்பதால் சிறந்த வேலையை தேர்ந்தெடுப்பதில் குழப்பமடைந்திருப்பீர்கள். நீங்கள் நல்ல வேலையை தேர்ந்தெடுக்க விரும்புவதால் முதல் வாய்ப்பை தேர்ந்தெடுக்காதீர்கள். சஜிடேரியஸ் ஃபைனான்ஸ். பொருளாதாரம் ஸ்திரத்தன்மை அடைந்திருப்பதால் நீங்கள் இன்று நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். அதே நேரத்தில் இன்றைய தினம் உங்களுக்கு பெரிய அளவிலான லாபத்தையோ நஷ்டத்தையோ ஏற்படுத்தாது.
கேப்ரிகான் ஓவர்வியூ. உங்களது வீட்டில் இன்று எதிர்பாராத சந்திப்பு ஏற்படும். எனினும் வேறு வேலைகள் இருப்பதால் அதற்கு நேரம் ஒதுக்க சிரமப்படுவீர்கள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இருக்க எப்போதும் வாய்ப்பு கிடைக்காது. அதனால் புகைப்படம் எடுத்து மகிழுங்கள். கேப்ரிகான் ஹெல்த். யோகா பயிற்சியை செய்பவராக இருந்தால் மன அமைதி நிச்சயம் கிடைக்கும். அது ஆற்றலை பெருக்கி இரத்த ஓட்டம், ஜீரணம் மற்றும் சுவாச நடவடிக்கைகளை சீராக்கும். கேப்ரிகான் ரொமான்ஸ். உங்களது வாழ்க்கை துணை தேடலுக்கு குடும்பத்தாரிடமிருந்து ஒப்புதல் வேண்டினால் வெற்றி அடையலாம். அவர்களுக்கு நெருக்குதல் அளிக்காதீர்கள். நீங்கள் நேர்மையாக இருந்தால் உங்களது வாழ்க்கை துணை தேடலுக்கு உங்கள் குடும்பத்தாரிடமிருந்து ஒப்புதல் கிடைத்துவிடும். கேப்ரிகான் கெரியர். தங்களது துறையில் பிரச்சனைகள் சந்தித்து வந்த பெண்களுக்கு இன்று மிகவும் நல்ல நாள். முக்கிய திருப்பங்களும் எதிர்பாராத நல்ல பலன்களும் கிடைக்கும். கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் நம்பிக்கையை இழக்காதீர்கள். கேப்ரிகான் ஃபைனான்ஸ். இன்று நீங்கள் உங்கள் நிதி நிலைமை பற்றி கவனமாக இருக்க வேண்டும். இன்று நீங்கள் ஒரு பெரிய தொகையை முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். மேலும் இன்று நீங்கள் ஏதேனும் ஒரு பெரிய தொகையை கடன் வாங்குவதற்கு முடிவு செய்திருந்தால் அதை தள்ளி வையுங்கள். அதை பின்னொரு நாளில் பார்த்துக் கொள்ளலாம். அக்வேரியஸ் ஓவர்வியூ. முக்கியமான குடும்ப நிகழ்ச்சியின் வாய்ப்பு இருக்கும். இன்று மகிழ்ச்சியான நேரத்திற்கு ஆயத்தமாக இருங்கள். கொண்டாட்டத்திற்கும் பாசப்பிணைப்பிற்கும் உகந்த நாளாக இருக்கும். பிணைப்புகளை மதித்து மகிழ்ச்சியை என்றும் நிலைநிறுத்துங்கள். அக்வேரியஸ் ஹெல்த். உங்களது உடல் நிலையை விட மனநிலை பற்றியே கவலை இருக்கும். நீங்கள் அமைதியில்லாமல் இருப்பதால் தன்னம்பிக்கை குறைந்துள்ளது. உங்கள் மனநிலை மற்றவர்களையும் பாதிப்பதால் அதிலிருந்து விடுபடுங்கள். அக்வேரியஸ் ரொமான்ஸ். உங்களது கவரும் தன்மையால் அனைவரையும் ஈர்ப்பீர்கள். உங்களது வாழ்க்கையில் அற்புதமான ஒருவர் நுழைந்தால் அவருடன் நேரத்தை செலவிடுங்கள். அக்வேரியஸ் கெரியர். இன்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வந்து சேரும். வெளிநாட்டு அங்கீகாரம் மகிழ்ச்சியை தரும். நண்பர்கள் மத்தியில் நீங்கள்தான் இன்று ஹீரோ. வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு பயணம் இன்று மதிப்பை அளிக்கும். வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். அக்வேரியஸ் ஃபைனான்ஸ். தொழிலில் ஏற்படக்கூடிய புதிய கருத்துக்களுக்கு நீங்கள் உடனடியாகவும் நேர்மறையாகவும் பதில் சொல்லக்கூடிய சூழலில் உள்ளீர்கள். இது உங்களுக்கு நல்ல விளைவுகளை கொடுக்கும். மேலும் இதை உங்கள் கடின உழைப்பின் மூலம் நடைமுறைப்படுத்த வேண்டும். பைசஸ் ஓவர்வியூ. இன்று மாலையை பிரார்த்தனைக்கும் தியானத்திற்கும் பயன்படுத்துங்கள். இது அளவற்ற நன்மைகளையும் மன அமைதியையும் தரும். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் தவறுகள் எங்கு நடக்கின்றன என்பதை அறிந்து அதை சரி செய்ய முயலுங்கள். நீங்கள் ஆத்ம விசாரத்தில் ஈடுபடுவீர்கள். பைசஸ் ஹெல்த். கடந்த சில நாட்களாக உடல் நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த நீங்கள் இன்று அதிலிருந்து விடுபட்டு குறிப்பிடத்தக்க அளவு முன்னேற்றம் காண்பீர்கள். இந்த உடல் நலத்தை தக்க வைத்துக் கொள்ள உடற்பயிற்சிகளில் தொடர்ந்து ஈடுபடவும். பைசஸ் ரொமான்ஸ். இன்று உங்கள் அனைத்து கடமைகளையும் ஒதுக்கிவிட்டு உங்கள் துணைவருடன் காதல் செய்ய நேரம் ஒதுக்குங்கள். இயந்திரமயமான வாழ்க்கையிலிருந்து விலகி ஒரு நண்பகல் திரைப்படம் பார்க்க உங்கள் மனம் ஏங்கும். உங்கள் மன அழுத்தத்தை போக்க உதவிடும். Pisces career.
இன்று நீங்கள் நிதானத்தை இழந்து மேல் அதிகாரியுடனோ அல்லது வேலை செய்யும் இடத்திலோ தேவையில்லாத வாக்குவாதத்தில் இறங்குவீர்கள். கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். அதனால் எந்த லாபமும் உண்டாகாது. மன அமைதி போகும். இந்த மனநிலையிலிருந்து மீளும் வரை அமைதியாக இருப்பது நல்லது. பைசஸ் ஃபைனான்ஸ். பொழுதுபோக்கு தொடர்பான துறையில் நீங்கள் இருந்தால் இன்றைய தினம் மிகவும் பாதுகாப்பான நாளாக இருக்கும். நிலுவையில் உள்ள வேலை அல்லது ஒப்பந்தம் இன்று செயல்பாட்டுக்கு வரலாம்.